بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய நமது எல்லா மக்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, உறவுகளே, உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நிறைய நண்பர்கள் எனக்கு கிடைத்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், நிறைய நட்பு ஏற்பட்டிருக்கிறது. ரொம்ப சில நேரங்களில் வந்து ரொம்ப நெகிழ்வடைகிறோம் அல்லாஹுடைய இந்த பெரும் கிருபையினால். நம்முடைய இந்த அலிஃப் கம்யூனிகேஷன் கடந்த ஆண்டு முதல் ஒவ்வொரு ரமலானிலும் கடந்த ஆண்டு சிறப்பான முறையில் சில விஷயங்களை சொன்னோம். இந்த ஆண்டு அல்ஹம்துலில்லாஹ் அதை விடவும் நல்ல நிறைய சகோதரர்கள், நிறைய மக்கள் இந்த விஷயங்களை கேட்டு பயனடைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் இந்த ரமலானில் இஸ்லாமும் இன்றைய குடும்பங்களும் என்கிற ஒரு தலைப்பை மையக்கருவாக எடுத்துக்கொண்டு குடும்பம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், இஸ்லாமிய சூழல் உள்ள குடும்பம் என்றால் என்ன என்பதையெல்லாம் ஓரளவுக்கு ரொம்ப விரிவாக பேச முடியலனாலும், ஏன்னா நம்ம முதல்ல நம்முடைய பிளான் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஃபுல்லாக பேசணும் தான் பிளான் பண்ணியிருந்தோம் அல்லாஹ்வுடைய கிருபையில். ஆனால் கடைசி பத்தில் நம்ம வந்து மறுமையை நோக்கி பேச போகிறோம்னு சொல்லியிருந்தோம். மறுமையை நோக்கி ஒரு தொடர் பயணம், மரணத்திலிருந்து மண்ணறையிலிருந்து மறுமை விசாரணையிலிருந்து நம்ம சில விஷயங்கள் நம்ம கடைசி பத்துங்கிற போது இன்னும் இஹ்லாஸும் இன்னும் தக்குவாவும் வருகின்ற ஒரு தலைப்புங்கிறனால அதை நம்ம பேச வேண்டி இருக்கிறதுனால இந்த விஷயத்தை நம்ம சுருக்கி கொஞ்சம் விரைவாகவே போய்கிட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய உரையில், நேற்றுடைய உரையில் நம்ம என்ன பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது தலாக், குலா போன்ற விஷயங்களை பற்றி நம்ம கொஞ்சம் ரொம்ப ரொம்ப, ஆனால் அதுவே ஒரு மூணு நாள் பேச வேண்டிய விஷயம் இருக்குது. ஆனாலும் கூட ஒரு சுருக்கமான முறையில் அதை பற்றியான ஒரு தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது நிறைய மக்கள் இந்த தலாக்கை பற்றியும் குலாவை பற்றியும் அதோடைய பின்னணி என்ன, அதோடைய சட்டங்கள் என்னன்னு தெரியாமல் இருக்கிறோம். இத்தாவை பற்றி உண்டான சட்டங்களும் தெரியாமல் இருக்கிறோம். ஸோ நேற்றைய உரை அது உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் என்று அல்லாஹுடைய கிருபையால் நினைக்கிறோம். அப்போது நேற்று நம்ம என்ன பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது தலாக்கை பொறுத்த வரைக்கும் இத்தா இப்படி இருக்கணும், அதாவது வந்து மூன்று ஹைலுடைய நாட் மாதங்கள், மூன்று ஹைல்கள் நல்ல நார்மலான பெண்களுக்கு, வயசான பெண்களாக இருந்தால், ஹைல் நின்று போன பெண்களாக, மாதவிடா நின்று போன பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு மூன்று மாதங்கிறதையும், அதாவது தொடாமல் தலாக் விடப்பட்டால் அவங்களுக்கு இத்தாவே இல்லைங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். குலா விடப்பட்ட பெண்களுக்கு, குலா வாங்கி பிரிந்த பெண்களுக்கு ஒரு மாத காலம் இத்தா இருக்க வேண்டும். அதை நம்ம சொல்ல மறந்துட்டோம். அந்த ஒரு மாத காலம் இத்தா இருக்க வேண்டும். இப்படி தலாக் ஆகிவிட்ட பின்னால் ஜீவனாம்சமாக ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுக்கணுங்கிறதெல்லாம் நம்ம மார்க்கத்தை சட்டங்களை பார்த்தோம். இன்ஷால்லா இந்த கணவன் மனைவியுடைய இந்த பிரச்சனை முடித்து விட்டு இன்ஷால்லா இன்றைய உரையில உங்களுடைய பிள்ளைகள் ஓர் அருட்கொடை என்கிற ஒரு தலைப்பில் தான் இன்றைக்கு பிள்ளைகளுடைய சப்ஜெக்டுக்குள்ளே இன்ஷால்லா வந்திருக்கிறோம். ரெண்டு நாள் அவங்கள பற்றி பார்த்துட்டு பெற்றோர்களை எப்படி பேணணுங்கிறதையும் பார்த்துவிட்டு இறுதியாக உறவுகளும் இன்றைய முஸ்லிம்களும் என்கிற அந்த தலைப்போடு நம்முடைய இந்த குடும்ப தலைப்பு இன்ஷால்லா முடியும். ஆக பிள்ளைகளை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் அந்த கணவன் மனைவி அவங்களுடைய அந்த பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் இருக்குது. அதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம பார்த்து விட்டு நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம இன்ஷால்லா போகலாம். அப்போ கணவன் மனைவி பிரிஞ்சுட்டாங்க. இனி நிறைய இடத்துல என்ன பிரச்சனை, பிள்ளைகள் தான் பிரச்சனை. இப்போ யார்கிட்ட இருக்கணும், வாப்பாட்ட இருக்கணுமா உமா கிட்ட இருக்கணுமா, இதுதான் நல்ல இடங்களையும் இப்போ நிறைய கோர்ட்லேருந்து ஜமாத்துகள்லேருந்து பெரிய ஒரு பிரச்சனை ஆகிக்கிட்டு இருக்கிறது. அப்போ என்ன இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது, அதான் வந்து சிறிய பிள்ளையாக இருந்தால், பால்குடி மறவாத அல்லது வந்து ஒரு மெச்சூர்டாகாத பிள்ளையாக இருந்தால் தாயிடம் அந்த பிள்ளை வளர வேண்டும். அபுதாவுதுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது செய்தியாக ஒரு செய்தி நீங்கள் பார்க்கலாம். அந்த அஹக்கி மாலம் தன்கிஹி, அதாவது அந்த பிள்ளையை வந்து நீங்கள் தான் வைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தாயை பார்த்து பெருமானார் சொன்னதாக ஒரு செய்தியை நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு இடத்துல பாருங்களேன், ஒரு தம்பதிகள் வராங்க. யார் அவங்க, அவங்களுக்குள்ள பிரிவுகள் ஆகி போச்சு, தலாக் விட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அப்போ ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, புள்ள எனக்கு தான் புள்ள உனக்கு தான் அப்படின்னு சொல்லி. ரசூல்லாட்ட வரும்போது ரசூல்லா சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் தனியாக ஓரமாக போய் உட்காருங்க. ரெண்டு பேரும் ஓரமாக உட்கார வச்சுட்டு அந்த பிள்ளை வந்து ஒரு தே சின்ன பிள்ளையா இருந்தால் அம்மா கூட அமுச்சு விட்டுருப்பாங்க. அந்த புள்ள ஒரு மெச்சூர்டான புள்ளைங்கிறதுனால அது யோசித்து செயல்பட வேண்டிய குழந்தைங்கிறதுனால ரசூல்லா என்ன சொல்கிறாங்க, இந்த குழந்தை யாருக்கிட்ட இருக்குன்னு ஆசைப்படுதோ அந்த குழந்தை உங்க அவங்கள நாடி வரும், நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக போய் உட்காருங்கன்ன உடனே ஹாதா அபூக்கி வ ஹாதிஹி உம்முக்கி, இது உங்கள் வாப்பா உங்கள் அம்மா, அதாவது ஹுத் பி ஐயுஹுமா ஷிஅதி, உங்களுக்கு எதை விரும்புறியோ அந்த அந்த நபரை தேர்ந்தெடுத்துக்குங்க என்ன உடனே அந்த குழந்தை என்ன பண்ணுச்சான், தன்னுடைய தாயை தேர்ந்தெடுத்து தாயோடு அந்த குழந்தை போனதாக பார்க்குறோம். அப்போ என்ன ரெண்டு ரெண்டு பாயிண்ட் வழங்குது. அந்த குழந்தைகள் தலாக்கான பிரிஞ்சு போன தம்பதிகளுக்கு குழந்தை சின்ன வயசுள்ள குழந்தையா இருந்தால் தாயிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். வாப்பா போகிறது பார்த்துக்கிறது கொண்டுக்கிறது அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் ஒரு வயசுடைய குழந்தையாக இருந்துச்சுன்னா அந்த குழந்தை யாருக்கிட்ட இருக்குன்னு ஆசைப்படுதோ அந்த குழந்தைகிட்ட இருக்கணும், அந்த பெற்றோ அந்த நபர்கிட்ட இருக்கணும். ரெண்டாவது, அந்த ஆண் பிரிந்து போன அந்த மனைவிக்கு பிறந்த குழந்தை இருக்கும் இல்லையா, புதிதாக இவர் ஒரு கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவார், அந்த மனைவிக்கு ஒரு குழந்தை இருக்கும். இவங்களுக்குள்ள பாகுபாடு பார்க்காம என்ன பண்ணணும், நீதமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ரசூல்லா சொன்னாங்க, இத்தகுல்லா ஃபி அவுலாதிக்கும் யஅதிலு ஃபி அவுலாதிக்கும், முஸ்லீம்ல இடம்பெற்ற ஒரு ஹதீஸ். உங்க பிள்ளைகள்கிட்ட நீதமாக நடந்துக்குங்க. ஒரு பிள்ளையை ஒரு மாதிரி பார்க்கறது, இன்னொரு பிள்ளையை தாழ்த்தி பார்க்கறது, இப்படி இருக்காதீங்க, நீதமாக நடந்து கொள்ளுங்கள். இப்படி இஸ்லாமிய மார்க்கம் பிள்ளைகளை குறித்து சின்ன ஒரு மெசேஜ் நமக்கு கொடுக்குது. ரெண்டாவது, இன்னைக்கு அதாவது நம்ம எல்லா மேட்டரும் முடிச்சிட்டோம் ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ். முக்கியமான மேட்ரு என்ன, இந்த முறிவுக்கான இன்னொரு காரணம் என்னன்னா பலதார திருமணம். ஒரு ஆண் என்ன பண்ணிக்கிறது, பல பேரை திருமணம் முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஏன் இது இஸ்லாம் இதை கொண்டு வந்துச்சுன்னு கேட்டா, ஏன்னா சில இஸ்லாமை எதிர்க்கக்கூடியவர்களும் இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து சாடுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஹாபாக்கள் இருந்து பல திருமணங்களை முடிச்சிருக்கிறாங்க. அப்போ அன்றைய அறியாமை காலத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா, இது எந்த பெண் எவ்வளவு பெண் வேணா முடிச்சுக்கலாம், அடிமை பெண்களை வந்து மனைவியாக்கிக்குவாங்க, அடிமை பெண்ணோட நட உறவு வைத்துக் கொள்வார்கள், இப்படியெல்லாம் உள்ள நிலைப்பாடுகள் அன்னைக்கு இருந்துச்சு. அப்போ வரையறை இல்லாமல் வகதுகை இல்லாமல் கல்யாணத்தை பண்ணிக்கிறது. அப்பதான் இஸ்லாமிய மார்க்கம் வந்து அதாவது உங்களுக்கு நான்கு திருமணம் வரைக்கும் ஒரு வரையறைப்பை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. இப்போதானங்க அதாவது ஒரு மனைவி ஒரு மனைவி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே எடுத்துக்கங்க, அதாவது அந்த காலத்தில் உள்ள நபர்கள்லாம் ரெண்டு கல்யாணம் கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க, மூணு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய தப்பாக தவறாக பார்க்கப்படவில்லை. ஏன்னா ஒரு தவறான முறையில் விபச்சாரத்துக்கு போ போகிறது பெரிய பாவமா, அதை திருமணம் முடித்து ஹலாலாக வாழ்வது நன்மையா? யோசிச்சு பாருங்க. இந்த அடிப்படையில் தான் பல திருமணங்கள் செய்ய இஸ்லாம் வழிவகுக்குது. ஆனால் கொஞ்சம் யதார்த்தத்தை பேசுவோம். மார்க்கம் நமக்கு அனுமதிக்கப்பட்ட விஷயம்தான். ஆனா கண்டிப்பா நீ முடிச்சுக்க, உன்னால முடியும், கண்டிப்பா நீ முடிச்சுதான் ஆகணும், இஸ்லாம் ஒன்றும் வலியுறுத்தலாம் செய்யலைங்க. முதல்ல இந்த பல திருமணங்கள் செய்யக்கூடிய ஆயத்தை கொஞ்சம் நீங்க நல்லா கேர்ஃபுல்லா பாருங்க. நாலாவது அத்தியாயத்தினுடைய மூன்று மற்றும் நாலாவது வசனம், வயின் ஹிஃப்தும் அல்லா துக்ஸிது ஃபில் யதாமா ஃபன்கிஹு மா தாபலக்கும் மின் நிசாய். அன்னைக்கு அடிமை பெண்களை வச்சு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த பெண்கள்கிட்ட தவறா நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருந்துச்சு. உனக்கு வேணும்னா அந்த பெண்ணை திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள், நீங்க விரும்பின அடிப்படையில் ரெண்டு ரெண்டாவோ அல்லது அதாவது ரெண்டு பேர் ரெண்டு நபர்களாகவோ மூன்று மூன்றாகவோ நான்கு நான்காகவோ, அதானே அர்த்தம். ரெண்டு மனைவி முடித்துக் கொள்ளலாம், மூணு மனைவி முடிச்சுக்கலாம், நான்கு வரைக்கும் முடித்துக் கொள்ளலாம். எதுக்கு இதை சொல்லுது இஸ்லாம்? நீங்க வந்து தவறா போயிடக்கூடாது, தவறுல ஈடுபடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ஒரு நிலைப்பாட்டை இஸ்லாம் சொல்லி கொடுக்குது. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதே ஆயத்தை தொடர்ந்து சொல்லும் போது, நீங்கள் நீதமாக நடந்தால் இப்படி செய்யுங்க, ரெண்டாவது திருமணம் முடிங்க. உங்களால் நீதம் நடத்த முடியாது, அதாவது நீங்க ரெண்டு பேரையும் சமமா பார்க்க முடியாதுன்னா உங்களால நீங்க திருமணம் முடிச்சுக்காதீங்க. அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், உங்களால நீதமாக நடக்க முடியாதுங்கிறான் அல்லாவே. யதார்த்தத்தை இன்னைக்கு பார்க்கிறோம், நீதமாக உங்களால நடக்க முடியாதுங்கிற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். ஏன்னா கணவன் மனைவிங்கிற அந்த அதாவது இன்னைக்குள்ள பெண்கள் எவ்வளவுதான் ஆலிமா படிச்சிருந்தாலும், எவ்வளவுதான் இன்ன பேர செயல்பாடு உள்ள ரொம்ப நாலேஜ் உள்ளவங்களா இருந்தாலும் கூட, ஒரு ரெண்டாவது நிலையை கணவர் மனைவியை பண்றாங்கன்னு சொன்னா, திருமணம் முடிச்சிருக்காங்கன்னு சொன்னா அதை அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா தனக்குன்னு உள்ள ஒரு ஆண், அது எப்படி அவங்க மனசுல ஏத்துக்குவாங்க? என்னதான் இருந்தாலும் அது மனசுல வந்து ஒரு புழுக்கமாகத்தான் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா கணவன் மனைவி உறவை பத்தி நம்ம ஒரு சமீபத்தை ஒரு ஹதீஸை படிச்சோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க மரண நேரத்துல அவங்களுடைய மனைவி அஸ்மா பின்த் உமைஸ், அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மனைவி, அவர் சொல்றாராம் மரண நேரத்துல, என்னுடைய மனைவிதான் நான் இறந்த பின்னால் என்னை குளிப்பாட்ட வேண்டும். ஸோ அந்த அளவுக்கு மனைவியோடு அவங்க ஈர்ப்புள்ளவங்களாக, அவ்வளவு ஓருடல், ஒரே உடல் ரெண்டு உயிருங்க, அதுதான் கணவன் மனைவிங்கிறது ஷார்ட்டா சொல்லணும்னா. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில முன்னாடி பார்த்தோம், ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன சொல்லுவாங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து உறங்கி கொண்டு இருக்கும்போது ரசூலா கேட்பாங்களாம், ஐஷாவே நான் எழுந்து இரவு தொழுகை தொழட்டுமா?
ஆயிஷா அம்மா நினைக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் என்னோடு இருக்கிறதா எனக்கு சந்தோஷம், இருந்தாலும் ரசூலுல்லாவுக்கு சந்தோஷம் என்னன்னா இரவு தொழுகை தொழுகிறது தான், அதனால நான் அனுமதி கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த கணவன் மனைவிங்கிற உறவு ஒரு ரெண்டாவது திருமணம் முடிக்கலாமா முடிக்க கூடாதுன்னா முடிக்கலாம், அல்ல அனுமதி இருக்கிறான், அனுமதிச்சிருக்கிறான், ஹலால், தப்பே கிடையாது. ஆனால் முதல் மனைவிக்கும் ரெண்டாவது மனைவிக்கும் நம்ம நீதம் தவறும் போதுதான் இந்த தலாக்கு குலா எல்லாம் வந்து விடியுது. இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னா முதல் ரெண்டாவது திருமணம் முடிக்கும் போது என்ன பண்றாங்க சில பேர், ரகசியமா முடிச்சிடுறது, யாருக்கும் தெரியாம முடிச்சிடுறது. அதனால எவ்வளவு பெரிய விளைவுகள் இன்னைக்கு நடக்குது. இன்னும் சொல்ல போனால் முதல் மனைவிக்கு நம்ம கேட்டுதான் முடிக்கணுமா, அது மார்க்க சட்டமா, அந்த விவாதத்துக்குலாம் போக விரும்பல. அதாவது ஒரு தடவை சொல்லாம நம்ம திருமணம் முடிச்சிட்டாலும் அது செல்லுமா செல்லாதுன்னா செல்றோம், அது தப்பு கிடையாது. இருந்தாலும் முதல் மனைவிக்கு சொல்லி அந்த நம்ம எதுக்காக திருமணம் முடிக்கிறோங்கிற அந்த விஷயத்தையும் சொல்லி நம்ம ஒரு சூசகமா நம்ம முடிக்கும் போது அந்த ரெண்டாவது திருமணத்திலையும் ஒரு ஆணுக்கு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு என்ன பண்றாங்க, முதல் குடும்பத்துக்கு தெரியாமலேயே ரெண்டாவது திருமணத்தை பண்ணிக்கிறது, பண்ணி எங்கேயோ ஒரு இடத்துல வைக்கிறது. என்ன ஆகுது, அந்த இந்த வீட்டுக்கும் திருட்டுத்தனமா போய்கிட்டு இவங்களுக்கும் தெரியாம நிம்மதி இருக்குமா, சந்தோஷம் இருக்குமா? சில அதாவது அல்ல நீதமா பா பார்க்க சொல்றான், இவங்களுக்கு ஐநூறுரூவா புடவையா அவங்களுக்கு ஐநூறுரூவா புடவை, இவங்களுக்கு மாச சாமான் எவ்வளவோ அதுதான் இவங்களுக்கு, இவங்களுக்கு என்ன காஸ்ட்லி லைஃபோ அதான் இவங்களுக்கும். இப்படி நீங்க சரி கரெக்டாக இருக்கணும். ரசூல்லா பொறுத்த வரைக்கும் அவங்க மனைவிமார்கள் வந்து பல பேர் இருந்தாலும் கூட கரெக்டாக என்ன பண்ணுவாங்களாம், இந்த நாள் இந்த மனைவி வீட்டிலனா அந்த கரெக்டாக அந்த ஒரு நீதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆளாக இருந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியூருக்கு போனோம்னா ஒருத்தர் மட்டும் கூட்டு போனால் ஒருத்தருக்கு பிரச்சனை வருங்கிறனால சீட்டு குலுக்கி மனைவிமார்களை அவங்க கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நீதத்தை இன்னைக்கு ஃபாலோ பண்றாங்களா ஆண்கள்? இல்லை. ஏன்னா ஒரு ரெண்டாவது திருமணத்தை முடிச்சிடுறாங்க, முடிச்சு தனியாக எங்கேயோ வச்சிடுறாங்க. சமீபத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் என்ன பண்றாங்க, தனியா இருக்கிறாங்க. அந்த அம்மா முதல் மனைவிக்கும் தெரியக்கூடாது. கடைசியில பிரசவ வலி வந்து பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் கூட்டிட்டு போய் பெரிய சிக்கலாயிடுற அளவுக்கு நிலைமை ஆகி போச்சு. இவருக்கு காலைல தான் மேட்ரு தெரியுது. அப்ப இந்த அளவுக்கு தான் என்ன பண்றாங்க, ஒரு நீதம் தவறக்கூடிய நிலையை இன்னைக்கு பார்க்கிறோம். ரெண்டாவது திருமணம் முடிக்கலாமான்னா முடிக்கலாம், ஆனால் நீதம் தவறிய நிலையில் நம்முடைய வாழ்க்கை இருந்தால் அது பெரிய விபரீதம். அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. பனு ஹாஷிம்ல இருந்து சில மக்கள் வந்து அபு ஜஹலுடைய மகளை திருமணம் முடிக்கிறது கேட்கறாங்க. அலியை நீங்க முடிச்சுக்கோங்க அபு ஜஹலுடைய மகளை. அவரும் ஓகேங்கிற மாதிரி சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கிறார். அப்ப ரசூல்லா உடனே கோவப்படுறாங்க. அதாவது அலி ரலியல்லாஹு தடுக்கிறாங்க, நீங்க ஒருபோதும் அப்படி முடிக்க கூடாது. அதாவது வந்து ஒரு நல்லவருடைய நபியுடைய மகளும் ஒரு கெட்டவனுடைய மகளும் ஒரே ஆணிடம் வாழ்வதா நான் அனுமதிக்க முடியாது. வேணா ஃபாத்திமாவை தலாக்கு விட்டுட்டு நீங்க அந்த அம்மா அந்த பெண்ணை முடிச்சுக்குங்கிறாங்க. அப்ப நீதம் தவறி த தவறும் போதும் அதில் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லையும் ரசூல்லா என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்படிப்பட்ட ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. ஏன்னா அது அலி ரலியல்லாஹு அது ஒரு பிரத்யேகமான ஒரு முடிவு, அவ்வளவுதான். அது மற்ற நபர்களுக்கு நம்ம எடுபடுமான்னு சொல்ல முடியாது. அப்போ ஒரு கிரிட்டிக்கலான ஒரு நிலைமை இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயத்தை ரசூல் தடுத்திருக்கிறாங்களா இல்லையா? குர்ஆன்ல நா நாலாவது அத்தியாயத்துல நூற்றி இருபத்தி ஒன்பது மற்றும் நூற்றி முப்பதாவது வசனங்கள்ல நீங்கள் நீதம் தவறினால் என்னென்ன விபரீதங்கள் ஏற்படும், நீதமாக இருப்பதுனா என்ன அப்படின்னு ஒரு நீளமான ஆயத்துல நமக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அப்போ ரெண்டாவது திருமணம் முடிக்கிறோமா, முதல் மனைவி அனுமதியும் பெற்றுட்டோம், அவங்க அனுமதி தரமாட்டாங்க, அவங்க ரொம்ப சிக்கலா இருக்கு, இந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்தாகணும், ஏதோ ஒரு பொசிஷன்ல முடிச்சிட்டோமா, நீதத்தோட ஃபாலோ பண்ணணும், மன அமைதியை அவங்களுக்கு கொடுக்கணும். இத்த இந்த மாதிரியான ஒரு பக்குவத்தோட வாழ்ந்தால் என்னங்க அந்த குடும்பத்தை சந்தோஷம் இருக்கும். இல்லைன்னா பாருங்க, திர்மிதியில ஒரு ஹதீஸ் வருது, ஆயிரத்தி அறுபதாவது சம்பவமாக நீங்கள் பார்க்கலாம். இதா கான இந்த ரஜுலி இம்ராத்தானி, ஒரு ஆளுக்கு ரெண்டு மனைவி இருந்து ஃபலம் யாதில் பைனஹுமா, ரெண்டு பேருக்குமே நீதமா நடக்கலன்னா ஜா அந்த ஆண் வருவார் யௌமல் கியாமதி வஷிக்குஹு சாக்கித்தன், அதாவது முதுகுல வந்து கூன் உளுந்தவராக அவர் வருவார், நீதம் தவறியவர். யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரியான நிலைப்பாட்டை நீங்க பார்க்கிறோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நிறைய ஒழுக்கங்களை சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது வந்து ஒரு ரெண்டாவது திருமணம் முடிக்கிறோமா, திருமணம் முடிக்கும் போது எப்படி இருக்கணும், சுன்னத்து இதா தஸவ்வஜல் பிக்ரு, ஒரு கன்னி பெண்ணை திருமணம் முடிக்கிறோம்னா அகாம இந்தஹா சபான், அதாவது ஒரு ஏழு நாள் முதல்ல என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டில் தங்குவாங்க. இதா தஸவ்வஜ சய்யிப, ஒரு விதவை பெண்ணை முடித்தால் அகாம இந்தஹா சலாசன், மூன்று நாள் தங்குவார்கள். இந்த தங்குறதுல கூட ரெண்டு மனைவி இருக்கும்போது கரெக்டான இந்த நீதத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு வழிமுறை இஸ்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க புகாரியின் ஐயாயிரத்தி இருநூத்தி பதிமூன்றாவது செய்தியாக நீங்கள் பார்க்கலாம். இப்படி கணவர் ரெண்டு திருமணம் முடிச்சிட்டாரு, எல்லாம் பக்கவா இருக்கிறாரு. இதுக்கப்புறமா ரெண்டு பேர்ல ரெண்டு பெண்கள் இருக்கு, ரெண்டு மனைவிமார்கள்ல அவங்களுக்குள்ள பிரச்சனையை உருப்படுத்திக்க கூடாது. ஒரு ஆள் என்ன பண்றது, முதல் மனைவி பற்றி தப்பா பேசுறது, அதை அதை முதல் மனைவி ரெண்டா ரெண்டாவது மனைவி பற்றி தப்பா கணவர்கிட்ட போட்டு கொடுக்கறது, நீ அவங்கள பிரிச்சிருங்க பிரிஞ்சிருங்க, இந்த மாதிரியான வேலைகளை ஈடுபடுறது, அதுவும் அல்லாஹுடைய ரசூல் தடுத்திருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க புகாரியின் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது செய்தி, லா யஹில்லு லி இம்ராத்தின் எஸ் அலு தலாக உஹ்திஹா, ஒரு சகோதரி, அதாவது ரெண்டு மனைவி இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் சகோதரிகளாக இருந்துக்க வேண்டுமா, அப்படி அந்த தன்னுடைய சகோதரியுடைய தலாக்கை தன் கணவனிடத்திலே கேட்கக்கூடாது. லி தஸ்தஃப்ரிக சஃப்ஹதஹா, அவங்க வாழ்க்கையை முடிச்சிருங்க, அந்த ம-, மனைவியை முதல்ல விட்டு பிரிஞ்சு வந்துருங்க, இப்படி என்ன பண்ணக்கூடாது, இன்னொரு மனைவி கேட்கக்கூடாது. ஃப இன்னஹா லஹா மா குத்திர லஹா, ரெண்டாவது மனைவி மனைவி ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்குன்ற உரிமை இருக்கத்தான் செய்கிறது, அல்லாஹ் தந்த உரிமை, அதை ஒருவர் இன்னொருவர் பறித்து கொள்ளக்கூடாது. ரெண்டாவது திருமணம் என்பது, அதாவது இன்றைய காலத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது திருமணங்கிறது கொஞ்சம் சிக்கலான மேட்ரு தான். ரெண்டாவது திருமணம் முடிச்ச ஒருத்தர் சகோதரர் பேசிக்கிட்டு இருக்கும்போது, அதாவது ஏன் தான் நான் முடிச்சேங்கிற அளவுக்கு அவர் பேசுறார். நிறைய மக்களை பார்க்குறோம். அப்படி ஒரு வாழ்க்கை கொடுக்கறதுக்காக ஒரு ஏழ்மையில் இருக்க பொண்ணுக்கு நான் வந்து ஒரு நல்ல ஒரு லெவலுக்கு கொண்டு போறதுக்காக முடிக்கிறோமா, அது பிரச்சனை இல்லாம சுமூகமான முறையில முடித்து நீதமாகவும் நம்ம நடந்துக்கிட்டோம்னா உலகத்திலும் ஹாப்பி, மறுமையிலும் அதனால் அல்லாஹ் நன்மையை தான் தருவான். ஆனா நீதம் தவறி இப்படிப்பட்ட பிரச்சனைகள்னால இன்னும் தலாக்கு பெரிய பெரிய விஷயங்கள் போனால் அதனால கூன் உளுந்தவராகத்தான் மறுமையில் எழுப்பப்படுவார். ஆக அன்பிற்கினியவர்களே, இத்தனை நாளாக இஸ்லாமும் இன்றைய குடும்பங்கள் என்கிற ஒரு தலைப்புல மெயினான சப்ஜெக்டாக கணவன் மனைவி அவங்களுடைய பிரச்சனைகள், நவீன கலாச்சாரங்கள், இது எல்லாத்தையும் பத்தி நம்ம பார்த்தோம். இந்த ஒழுக்கங்களையும் இந்த சிறப்புகளையும் இந்த நிலைகளையெல்லாம் நம்முடைய லைஃப்ல துல்லியமா ஃபாலோ பண்ணும்போது மன அமைதிங்கிறது நம்ம குடும்பத்துல இன்ஷா அல்லாஹ் இருக்கும். மன அமைதி உள்ள தம்பதிகளாக நம்மை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்கி தருவான். ஆக இந்த தலைப்புடைய அடுத்த ஜானர், அடுத்த மெசேஜாக உங்களுடைய பிள்ளை உங்களுக்கு அருட்கொடை என்கிற ஒரு தலைப்பில் நம்ம இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து ரெண்டு நாளாக செய்திகளை கேட்க போகிறோம். நம்முடைய பிள்ளைகள், உண்மையிலேயே பிள்ளைகள் என்பது ஒரு பரக்கத்தாங்க. பிள்ளைகள் ஒரு அருட்கொடை அப்படிங்கிற ஏன் தலைப்பை நம்ம இன்னைக்கு சூஸ் பண்ணோம்னா, நம்முடைய பிள்ளைகள் நம்ம பக்கத்தில் உட்காந்து பிள்ளைகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்முடைய பிள்ளைகள் நமக்கான உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்குதுன்னா இது ஒரு பெரிய அபிவிருத்தி தான், பெரிய ஒரு நன்மையான அல்லாஹ் கொடுத்த ஒரு சொத்துங்களாம். வீடு இருக்காது, சொந்த கார் இருக்காது, சொந்த எந்த விதமான உலகத்தில் பொருள் இல்லை என்றாலும் எனக்குன்னு ஒரு வாரிசு இருக்கு, எனக்குன்னு ஒரு பிள்ளைகள் இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு மகிழ்ச்சி இருக்கு இல்லையா? உண்மையில அல்லாஹ் எவ்வளோ அருட்கொடை கொடுத்திருந்தாலும் பிள்ளைகள் என்பது மிகப்பெரிய அருட்கொடை. குடும்பங்களை அலங்கரிக்கக்கூடிய சொத்தே நம்முடைய பிள்ளைகள் தான் நண்பர்களே. அந்த பிள்ளைகளை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான், கேளுங்கள். பதினெட்டாவது அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி ஆறாவது வசனம், அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா. அதாவது பொருளாதாரங்களும் பிள்ளைகளும் உலகத்தினுடைய அலங்காரம். பிள்ளைகள் இருந்தால் அது ஒரு சந்தோஷம், ஒரு அழகு. பொருளாதாரம் இருந்தால் தான் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழவும் முடியும். இது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசிவிட்டு வல் பாக்கியாத்து ஸாலிஹாத்து ஹைருன் இன்த ரப்பிக சவாபன் வ ஹைரு அமலா. நல்ல மாதிரி வாழக்கூடிய ஒழுக்கமானவர்கள் தான் அல்லாஹ் கிட்ட சிறந்தவங்க என்றும் அல்லாஹ் பேசிவிட்டு ஒரு ஆணை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு முஸ்லீம் ஈமான் கொண்ட மக்களை பார்த்து அல்லாஹ் ஒட்டுக்காக சொல்லுகிறான். அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தினுடைய ஆறாவது வசனம். இதுதான் நம்முடைய இந்த மெயினான டாபிக், இஸ்லாம் இன்றைய குடும்பங்களுடைய ஆணி வேறான வசனம். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கு அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் கொழுந்து விட்டு எரிகிற நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒரு குடும்ப தலைவரே, குடும்ப தலைவியே, இந்த வசனம் நம்முடைய உள்ளத்தை கொஞ்சமாவது உறுத்த வேண்டாமா? என்னையும் என்னுடைய மக்கள் நான் பாதுகாத்து விட்டேனா? நாளை அதிபயங்கரமான நரகத்தை குறித்து இன்ஷா அல்லாஹ் இந்த தொடருடைய கடைசியில பார்க்க இருக்கிறோம், மறுமை நோக்கி என்கிற ஒரு தொடரிலே. அப்படியானால் அந்த நரக நெருப்பினுடைய கங்குகளை விட்டு, நெருப்பு ஜுவாலை விட்டு என்னையும் என் குடும்பத்தை நான் பாதுகாத்துக் கொண்டேன் என்கிற ஏக்கம், தவிப்பு, உணர்வு நம் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். குறிப்பாக என் பிள்ளையை என்னை நம்பி அல்லாஹ் தந்தானே, என்னுடைய அருட்கொடையாக, என்னுடைய பெரும் சொத்தாக அல்லாஹ் தந்தானே, அந்த பிள்ளைகளை நான் சரியான வழியில் நடத்துகிறேனா? அந்த பிள்ளைக்கு ஒழுக்கத்தை போதிக்கிறேனா? அந்த பிள்ளைக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிறேனா? அந்த பிள்ளை மற்றவங்க பார்த்து திருந்துகிற முன்மாதிரி பிள்ளையாக நான் வளர்த்து எடுத்திருக்கிறேனா என்பதை கொஞ்சம் நீங்கள் யோசிப்பதற்காகத்தான் இதோ பிள்ளைகள் ஓர் அருட்கொடை என்கிற ஒரு தலைப்பு இன்றைக்கு நம் எல்லோருக்குமாக. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் நிறைய சகோதரர்களுக்கு பிள்ளைகள் இல்லாமல் இருக்கிறாங்க. சமீபத்தில் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ், உண்மையிலே கண்ணிலேருந்து கண்ணீரை வந்துருச்சுங்க. அதாவது பல நாட்கள் ஆகியும் அவங்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லைங்கிறது நிச்சயமாக நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு சோதனை தான். ஆனால் அதையும் நிறைய மக்கள் தாங்கிக் கொள்கிறார்கள், அல்லாஹுக்காக அதை பொறுத்தும் கொள்கிறார்கள். அது அல்லாஹ்வுடைய நாட்டம் தான். அப்படி அவர் மெசேஜ் எழுதும்போது ஒரு விஷயங்களை இங்கே சொல்ல முடியாது. அவர் உண்மையிலே குழந்தை இல்லைங்கிறதுக்காக எப்படியெல்லாம் ஒரு முடிவுக்கு போனார். ஆனால் இந்த வசனத்தை, இப்ப நான் சொல்ல போகிற வசனத்தை படித்து அல்லாஹுக்காக அவர் பொறுமையாக இருந்து கொண்டாராம். ஏன்னா அல்லாஹுடைய நாட்டம், நாடியவருக்கு அல்லாஹ் குழந்தைகளை தருவான். அப்படி அதிலேயும் உங்களுக்கு ஒரு நான் படிப்பினை வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த ஒரு ஆயத்தை தான் எனக்கு மனசு அமைதியை கொடுத்துச்சுங்கிறாங்க. அதனால குழந்தை இல்லை அப்படின்ற தம்பதிகளாக நீங்கள் இருந்தால் கண்டிப்பா நீங்க வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக நீங்க வந்து மக்கள் நாலு பேர் சொல்றாங்க, நாலு பேர் திட்டுறாங்க, நாலு பேர் வந்து அவதூறா பேசுறாங்க. ஏன்னா சில பெண்களை பார்க்கலாம், இந்த குழந்தை இல்லைன்னா உடனே அவங்க நல்ல ஃபங்க்ஷனுக்கு எதுவும் வரமாட்டாங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா இருக்கிற சொந்தக்காரங்களும் என்ன பண்ணுவாங்க, இந்த மாசமும் நிற்கலையா, இந்த மாசமும் உங்களுக்கு குழந்தை வரலையா, கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு, கல்யாணம் ஆன அடுத்த நாளே கேட்டுறது என்ன குழந்தை இருக்கா, என்னடா இது. இந்த மாதிரியான ஒரு ஒரு சமு சமுதாயத்தில் ஒரு எப்படி நம்ம நடக்கணும், அடுத்தவனுடைய மனசு எப்படி புண்படாம, அடுத்தவன் நம்ம மனசு புண்படுத்தினா மட்டும் கோவப்படுறது, நம்ம வாண்டடா போய் அடுத்தவங்களை நோவினப்படுத்துறது, என்ன நியாயம் இதெல்லாம்? மனிதனா நம்ம மனுஷன்னா ஒரு சிந்திக்கக்கூடியவனாக இருக்கணுங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உலகது கர்ரமனா பனி ஆதம், ஆதமுடைய மகனை உன்னை சிந்திக்கிற படைப்பா படைச்சிருக்கிறான்பா, உன்னை அறிவுள்ளவனா நான் ஆக்கியிருக்கிறேன், கொஞ்சமா யோசிங்க, மக்களோடு எப்படி பேசணும், எப்படி நடைமுறை இருக்கணும், இதெல்லாம் இன்னைக்கு வழங்கணும். ஏன்னா நிறைய மக்கள் குழந்தை இல்லாமல் எவ்வளவு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்து எவ்வளோ இது பண்ணியும் குழந்தை அமைவதில்லை. அது அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ் நாடினால்தான் அந்த குழந்தை என்கிற ஒரு பாக்கியம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அதனால நீங்க கடைசி வரைக்கும் துவா செய்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனையும் செய்யுங்கள். நாடினா கிடைக்கும். அப்படி கிடைக்கலையா ரிலாக்ஸ் ஆகிக்கிடுங்க. அதுலேயும் ஒரு நன்மை நினைச்சுக்கோங்க. அல்லாஹ் எனக்கு அதாவது அதாவது அல்லாஹ் எனக்கு எதை நாடி, ஒன்பதாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்றாவது வசனம், அதாவது அல்லாஹ் எனக்கு எதை நாடினாலும் நன்மையை தவிர ஒன்றும் நாட மாட்டான். குழந்தை இல்லாம ஆக்கிட்டானா ஓகே, அதுலேயும் ஒரு நன்மை அல்லாஹ் எனக்கு ஒன்று பண்ணுவான் அப்படிங்கிற நன்மையை ஒரு உணர்வை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்ப பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் என்ன அல்லாஹ் சொல்றான், நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம், லில்லாஹி முல்கு சமாவாதி வல் அர்லி, வானம் பூமியினுடைய அனைத்தும் அல்லாஹுக்கே சொந்தம். யஹ்லுகு மா யஷா, அவன் நாடியதை அவன் படைப்பான். யஹபு லிமன் யஷா இனாசன், சில பேருக்கு அல்லாஹ் பெண் பிள்ளைகளாகவே கொடுப்பான். வ யஹபு லிமன் யஷா துகுர், நாடியவர்களுக்கு அல்லாஹ் ஆண் பிள்ளைகளாகவே, நாலு ஆண் பிள்ளையா போயிடும், நாலு பெண் பிள்ளையாகவே போயிடும். அவன் மேல அல்லாஹ் என்ன பண்ணுவான், நாடியவருக்கு ரெண்டையும் கலந்தும் கொடுப்பான், நாடியவரை மலடாக ஒன்றும் குழந்தை இல்லாமல் அல்லாஹ் ஆக்கிடுவான். இப்படியெல்லாம் நம்ம என்ன பண்றோம், பல கேட்டகரியில் கொடுக்குறோம். ஆண் பிள்ளையாவே இருப்பாங்க, பொன் பிள்ளை கிடைக்காதான்னு ஏங்குவாங்க, ஆனால் பெண் பிள்ளையே கிடைக்காது. அதே மாதிரி பெண் பிள்ளையே பெற்றுக்கிட்டு இருப்பாங்க, ஒரு ஆண் கிடைச்சிடாதான்னு நினைப்பாங்க, ஆணே வராது. ரெண்டும் கலந்து கொடுக்கப்பட்ட மக்களாக இருந்தால் அது அவங்களுக்கு அது அவங்களுக்கு ஏதோ அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட். அல்லாஹ் என்ன பண்ணியிருப்பான், ஆணும் கொடுப்பான் பொண்ணும் கொடுத்துருப்பான். அது உண்மையிலே ஒரு பெரிய ஒரு அருட்கொடை தான், அல்லாஹ்வுடைய கிஃப்ட் தான். ரெண்டு குழந்தையும் சமமாக நம்ம பெற்றுக்கொள்வது. அது குழந்தை இல்லையா, அது நான் கொடுக்குறதையா? ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் குறைபாடுனால பிறக்கலன்னு சொல்லி மனுஷன் நீ திட்டிட்டு இருக்கிற, ஆனால் நான் நாடியவருக்கு தான் அதை கொடுப்பேன், இல்லாமே ஆக்குவேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஆக அந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தருகின்ற ஒரு அருட்கொடை ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அந்த குழந்தைகளை நம்ம கேட்கும் போதே, கல்யாணம் ஆயிருச்சா குழந்தை அல்லாஹ்ட்ட கேட்கிறோமா, எப்படி கேட்கணும்? அல்லாஹ் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வயோதிகமானவர் தான் அவரு, மனைவியும் வந்து குழந்தை பிறக்க முடியாதவங்க தான், அவங்களும் அல்லாஹ் மேல ஒரு நம்பிக்கை வச்சு கேட்டாங்க. பத்தொன்பதாவது அத்தியாயம் நாலாவது வசனம், வகால ரப்பி இன்னி வஹபல் அலமு, அதாவது என்ன அவர் கேட்கிறாரு, மின்னி, அதாவது எனக்கு வந்து எலும்பெல்லாம் பலகீனமாய் போச்சு, வஷ்டால ராசு ஷைபா, தலையெல்லாம் நரைச்சு போயிருச்சு யா அல்லாஹ், வலன் அதாவது வலம் அகுன் பி துஆஇக ரப்பி ஷகியா, உன்னிடம் துஆ கேட்பை தவிர எந்த வழியுமே இல்லை யா அல்லாஹ், ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், நல்ல சாலிஹான பிள்ளையை தா. நரம்பெல்லாம் நாடு நரம்பெல்லாம் ரொம்ப தள்ளாடி போச்சு, எலும்பெல்லாம் பலகீனமாய் போச்சு, தலையெல்லாம் நரைச்சு போச்சு, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை தா. நூறு வயசு ஆகி ஒரு குழந்தை அல்லாஹ்ட்ட கேட்கிறாரு. என்ன ஒரு நம்பிக்கை! ஏன்னா மனைவினால குழந்தை பிறக்க கூட முடியாது, இருந்தால் நீ நாடினால் நடக்கும் என்று அவர் கேட்டதை அல்லாஹ் நமக்கு ஒரு பெரிய ஒரு பரக்கத்தாகவே சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க அஹ்மதில் அதாவது பத்தாயிரத்தி இருநூத்தி இரண்டாவது சம்பவமாக நீங்கள் பார்க்கலாம். மறுமையில ஒரு அடியானுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தினுடைய அந்தஸ்துகளை உயர்த்தி கொண்டே போகுவானா. சொர்க்கத்தை கொடுத்துட்டு அதுலேயே அடுத்தடுத்த ஸ்டெப் மேல மேல அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பானா. அந்த நபர் யார் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. அப்போ வந்து சஹாபாக்கள் சொல்ற, நீங்களே சொல்லுங்க யார சொல்லான உடனே, தனக்காக தனக்காக பெற்றோர்களுக்காக துவா செய்கிற பிள்ளையை ஒரு பெற்றோர்கள் விட்டு விட்டு மரணித்தால் அந்த பிள்ளைகள் துவா செய்ய செய்ய அந்த பெற்றோர்களுக்கு உயர்வான அந்தஸ்தையும் நல்ல கண்ணியத்தையும் நல்ல சிறப்பையும் அல்லாஹ் தந்து கொண்டே இருப்பானாம். அந்த மாதிரியான பெற்றோர்களாக நாம் இருந்தாக வேண்டும். நிரந்தரமான நன்மை, நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போனாலும் நிரந்தர நன்மை நமக்கு அல்லாஹ் தருவான். எப்படி அல்லாஹ் ரப்புடைய ரசூல் சொல்லி காட்டுகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க முஸ்லிமில் அதாவது மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டாவது சம்பவம். நிலையான அருட்கொடை, நிறைய தர்மங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நிறைய மக்களுக்கு இஸ்லாமையும் மார்க்க கல்வியும் போதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நமக்காக பிரார்த்திக்கக்கூடிய பிள்ளை, அதாவது தான தர்மங்கள், அதாவது ரெண்டாவது வந்து பயனுள்ள கல்வி, மூன்றாவது நமக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளை. இந்த மாதிரி நம்முடைய பிள்ளைகள் என்ன பண்ணணும், அல் நமக்காக துவா செய்கிற பிள்ளையாக, நமக்கு பின்னால் மார்க்கத்தை தூக்கி நிறுத்துகிற பிள்ளையாக நம்முடைய பிள்ளைகள் நாம் அமைத்து கொண்டால் அதுதான் உண்மையான அருட்கொடை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்க புகாரினுடைய ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது சம்பவம். நிறைய ஹதீஸ்ல நீங்க கேட்டிருப்பீங்க. குல்லு மௌலூதின் யூலத் அலல் ஃபித்ரா, ஒவ்வொரு குழந்தையும் இயற்கையான அல்லாஹ் அல்லாஹ் தான் கடவுள் அப்படிங்கிற அந்த இயற்கையில தான் பிறக்குது. ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி வ மஜ்ஜிசானி, பெற்றோர்கள் என்ன பண்றாங்க, அவங்களை கிறிஸ்தவர்களாகவும் யூதர்களாகவும் நெருப்பு வணங்கிலாம் மாத்திடுறாங்க. ஸோ ஒரு குழந்தை பிறக்கும் போது இயற்கையான மார்க்கத்தில் தான் பிறக்கிறது. அப்போ பெற்றோருடைய கையில தான் அந்த பிள்ளையுடைய வளர்ப்பே இருக்கிறதுங்கிற இந்த செய்தியை அல்லாஹுடைய ரசூல் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ரெண்டாவது பாருங்களேன், நம்ம பிள்ளைன்னு அல்லாஹ்ட்ட கேட்கும் போதே அதாவது சாலிஹான பிள்ளையை தாயா அல்லாஹ், ஒழுக்கமான பிள்ளையை தாயா அல்லாஹ், அப்படிதான் இஸ்லாம் நம்ம கேட்க சொல்லுது. அந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பத்தி நம்ம சொல்லும் போது மூணாவது அத்தியாயத்தின் முப்பத்தி எட்டாவது வசனத்துல ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பஹு கால ரஹப் கால ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா, நல்ல நறுமணமான பிள்ளையை தாயா அல்லாஹ் அப்படின்னு தான் அவர் கேட்டிருக்கிறாரு. அதே மாதிரி இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய எழுபத்தி நாலாவது வசனத்திலையும் அந்த மாதிரி தான் அவங்க கேட்டாங்க, ஒழுக்கமான பிள்ளையை தாயா அல்லாஹ்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிள்ளைகளை கேட்கும்போது கூட, அதாவது ஹப்லி மின சாலிஹீன், சாலிஹான நல்ல ஒழுக்கமுள்ள அடுத்தவர்களுக்கு முன்மாதிரியான பிள்ளையை தாயா அல்லாஹ் இப்படி நபிமார்கள் கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் நூறு வயசுக்கு கடந்தும் பிள்ளையை கொடுத்திருக்கிறாரு. இப்ராஹிம் நபிக்கும் வயதான நேரத்தில் அல்லாஹ் குழந்தையை கொடுத்திருக்கிறான். குழந்தை இல்லாதவர்கள் அல்லாஹ்விடம் கேளுங்கள், அல்லாஹ் நிச்சயமாக தருவான். ஒருவேளை குழந்தை இல்லை என்ற நிலை இருந்தால் அல்லாஹ்வை கொண்டு சந்தோஷமாக்கிக் கொள்ளுங்கள். குழந்தை இருந்தால் அதை நமக்காக துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக நாம் ஆக்கிக் கொள்வோம். ஆக இன்றைய உரையிலே நமது பிள்ளைகள் ஓர் அருட்கொடை என்கிற ஒரு தலைப்பில், அதாவது அதுக்கு முந்தைய விஷயங்களாக பலதார திருமணத்தினுடைய அந்த பின்னணிகளை குறித்தும், அதாவது தலாக்கு விடப்பட்டால் கணவன் மனைவி பிரிந்து விட்டால் குழந்தைகள் யாருக்குங்கிற மெசேஜை குறித்தும் பார்த்தோம். அதோடு பிள்ளைகளை பற்றி அது ஒரு அருட்கொடை, அல்லாஹ் தருகின்ற ஒரு பாக்கியம், அதை நமக்காக துவா செய்யக்கூடிய விஷயங்களை அமைத்துக்கணுங்கிறத பார்த்தோம். பிள்ளைகள் சம்பந்தமான இன்னும் சில விஷயங்கள் நாளைக்கு பார்த்துவிட்டு பெற்றோர்களுடைய ஒழுக்கத்தை, பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதை நாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் கடைசி பத்து நாள் உங்களுடைய ஆசைக்காக நீங்கள் கேட்டதுக்கிணங்க மறுமையை நோக்கி என்கிற ஒரு தலைப்பில் தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் பேச இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்ம எல்லோரும் நம்முடைய குடும்பங்கள் இஸ்லாமிய குடும்பங்களாக, சொர்க்கத்து குடும்பங்களாக, நம்முடைய பிள்ளைகள் மூலமாக நமக்கு அல்லாஹ் ஒரு கண் குளிர்ச்சியை ஏற்படுத்தி தருவானாக. நம்முடைய இந்த நிகழ்ச்சி இன்னும் சிறப்பாக அமைவதற்கு ரமலானுக்கு பின்னாலும் தொடர்ந்து நிகழ்ச்சியை ஒளிபரப்புவதற்கான ஒரு சாத்தியக்கூறு உங்களுடைய உதவிகள் மூலமாகத்தான் இன்ஷா அல்லாஹ் அமையும். அதற்கான தாராளமாக உதவிகள் செய்யுங்கள். நம்முடைய ஒவ்வொரு நன்மையும் அல்லாஹ் இரட்டிப்பாக்கி குடும்பங்கள் குடும்பங்களாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உலா வருகின்ற பெரும் பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.